சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. அப்ப பரலோகத்துல மாளிகை, பூமியில குடிசையா? இதுதான் சித்தம் செய்யற அழகா. பரலோகத்துல செய்யப்படுகிறது போல பூமியிலையும் செய்ய. அப்படின்னா அர்த்தம், ஆண்டவரே பரலோகத்துல மாளிகை உண்டு எனக்கு பூலோகத்திலையும். ஒருத்தர் சொல்றாரு, எல்லாருக்கும் மாளிகை கிடைக்குமாயா? இங்க ஏது இடம்? முதல்ல உங்க மைண்ட்ல இடத்த உண்டாக்குங்க. ஐயோ, இந்த மைண்ட்ல இடம் உண்டானதானே ஊர்ல இடம் இருக்குங்க. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஊர் விரிந்து ப பறந்து பெருசா ஆகுது. ஊர் வர வர எல்லாருக்கும் இடம் உண்டாக்குறாங்க. அரசாங்கத்தை பாருங்க எப்படி உண்டாக்குறாங்கன்னு போட்டு அவன் சொல்றான், ட்ரெயினை போட போறோம், அங்கே போட போறோம், மூளை முடுக்கு இங்கேருந்து ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம ஊர் தான், நூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஊர் தான் இருக்கும் பாருங்க. இடம் இல்லைன்ற பேச்சுக்கு இடம் கிடையாது. இடம் நிறைய இருக்குதுங்க, ஏராளமாக இருக்குது. எல்லாருக்கும் ஒரு மாளிகை கட்டக்கூடிய அளவுக்கு இந்த நாட்டில் இடம் உண்டு. அதனால ஏழைக்கு அங்கதான் மாளிகை உண்டுன்னு பாட்டு பாடிட்டு உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. இங்கே மாளிகை உண்டு, இங்க அப்படியே குடிசையிலே உட்காந்துட்டு ஏழைக்கு ஒரு மாளிகை உண்டு மாளிகை உண்டுன்னு இந்த பாட்டு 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 இது கிறிஸ்தவம்னு சொல்லிட்டு இருக்கக்கூடாது பாருங்க. பரலோகத்திலே உம்முடைய சித்தம் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக. அங்கம் இப்ப எப்படி ஜெபம் பண்ணப்ப மாளிகை மாளிகை அங்க இருக்கிறது போல இங்கேயும் எனக்கு மாளிகை உண்டாவதாக. அவன் தான் கிறிஸ்தவன். ஹலோ, இருக்கீங்களா? சிலருக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, என்ன கோயிலுக்கு வந்திருக்கிறோம் நம்ம? தான் கரெக்டான கோயிலுக்கு வந்திருக்கீங்க இப்போ முத முறையா பாருங்க, நல்லா யோசித்து பாருங்க. அப்ப கர்த்தரை பின்பற்றுறதுன்றது கிறிஸ்துவுக்காக நம்ம இப்போ ஊழியத்துக்கு போகிறோம். ஊழியத்துக்கு போய் கிறிஸ்துவை அறிவித்தது நிமித்தமாக எத்தனையோ பேர் துன்பப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, சிறையில் இருக்கிறாங்க, கொல்லப்படுறாங்க, எத்தனையோ பேர் தன்னுடைய ஜீவனையே கொடுக்குறாங்க. அது நிமித்தமாக சில பாடுகளை. அதனால அப்போஸ்தலனாகிய பவுல் ரெண்டு கொரிந்தியர் பதினோராம் அதிகாரத்தில் சொல்றாரு, எத்தனை முறை அடிக்கப்பட்டார், எத்தனை முறை நொறுக்கப்பட்டார், எத்தனை முறை வார்னால் அடிக்கப்பட்டு எப்படிப்பட்ட பாடுகளெல்லாம் அவர் பட்டார்னு சொல்றாரு. எத்தனை தடவை சிறை இருப்பு, எத்தனை பாடுகள்னு அவர் சொல்றாரு. அது வந்து கிறிஸ்துவுக்காக அவர் பட்ட பாடுகள். அது கிறிஸ்துவே சொல்லிட்டாரு, என்ன வெறுத்த உலகம் உங்களையும் வெறுக்க போகுது, என்ன துன்புறுத்தின உலகம் உங்களையும் துன்புறுத்துன்னு சொல்லிட்டாரு. ஆனால் நாம் வந்து அவர் சுமந்த சாபத்தையெல்லாம் இன்னும் சுமந்துக்கிட்டு நான் கிறிஸ்துவுக்காக பாடுபட்டு இருக்கேன்னு சொல்றது சரியா? கிடையவே கிடையாது. அவர் எதை சுமங்கன்னு சொன்னார்? அவர் எப்படி நிந்தையை சுமந்தாரோ, அவர் எப்படி அவமானத்தை சுமந்தாரோ, அவர் எப்படி துன்பங்களை சுமந்தாரோ, இந்த உலகத்தில் துன்புறுத்துகிறவர்கள் நிமித்தமாக, சுவிசேஷத்தை வெறுக்கிறவர்கள் மூலமாக, சத்தியத்துக்கு எதிரானவர்கள் மூலமாக வருகிற கஷ்டங்களை எப்படி சுமந்தாரோ அதை தான் சுமக்க சொல்லியிருக்கிறாரோ ஒழிய வேற காரியங்களை நோய்களை அவர் சுமந்து தீர்த்தார், தரித்திரத்தை அவர் சுமந்து தீர்த்தார், எல்லா சாபக்கேடுகளையும் அவர் சுமந்து தீர்த்தார். சுமந்து தீர்த்த